திராவிடர் உடைமையடா, ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. இப்படி தாலாட்டுவாங்க. எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு குழந்தை அழுதுட்டு இருந்துச்சு. வே வேன்னு ஒரு அழுகாச்சு. எங்க ஆத்தா சும்மாவே இருக்காது. நான் சொல்லுவேன், ஆத்தா வயசான ஆத்தா சும்மா இருன்னு. அது பக்கத்துல கூப்பிட்டுச்சு, ஏ கண்ணே, குழந்தை அழுதுட்டு இருக்குது, ஏதாவது பாட்டு சொல்லி ஆட்டுனுச்சு. அந்த அக்கா, நான் கோயம்புத்தூர்காரிங்க, எனக்கு பாட்டெல்லாம் தெரியாதுன்னுச்சு. அட, ஏதாச்சும் ஒரு பாட்டு சொல்லி ஆட்டு, சினிமா பாட்டா சொல்லு அப்படி உடனே இப்போ ஒரு பாட்டு வந்திருக்குதுங்க. தொட்டில புடிச்ச அந்த அக்கா பாடிச்சு பாருங்க. அண்ணன பாத்தியே, அப்பத்த கேட்டியே, கே, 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 அக்கா, கா, கி, ஏ, கோ, கோ, கோ. அண்ணன பாத்தியே, அப்பத்த கேட்டியே, கே, கே, கூ, ஏ, கா, கா. தொட்டில திறந்துச்சு குழந்தை. அம்மா, நீ பாடாத, நானே தூங்கிடுவேன். இன்னைக்கெல்லாம் காலம் அப்படி மாறிட்டு இருக்குதுங்க.